தங்கமயில் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, எங்கள் பாட்டியை பாருங்கள், பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம மாட்டுக்கு அதிகமாக வைக்க இல்லை. ரொம்ப தூரத்தில் போய் வைக்க எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வைக்கலை விட வைக்கல் எடுத்துன்னு வர வண்டிக்கு தான் காசு அதிகமாகுது. அதனால் நம்ம எங்கெல்லாம் பில்லு கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கோம். வேறு வழி இல்லை. இப்போது நமக்குன்னா வேணுன்றதை நம்ம போய் எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் மாடு என்ன பண்ணும்? அது வாயில்லாத ஜீவன் இல்லையா? அதனால் அதுங்களுக்கும் பசி ஆறணும், நாமுக்கும் ஒரு மனசு நிம்மதி வேணுன்றதுனால நம்ம எங்கே பார்த்தாலும் கிடைக்கிற பில்லு எல்லாத்தையும் அறுத்துட்டு வந்து போட்டுட்ருக்கோம். கூட எங்கள் பாட்டியும் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க என் கூட. அவங்க பெரியப்பா பிடுங்கி போட்ட பில்லுலாம் நிறையா இருக்குது பாருங்கள். அந்த நல்லா இல்லாத பில்லெல்லாம் எடுத்து போட்டு நல்லா இருக்க பில்லு மட்டும் எடுத்து வைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குங்க.
அந்த பூண்டு இருந்தது ஒரு மாதிரி, அதில் எல்லாம் பூ பூத்து வச்ச மாதிரி ஒன்று விடாத பொறுக்கிச்சு.
எந்த பூண்டு? பூரா தண்ணி மாறு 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 துண்ணும்.
இது துண்ணுமா மாடு? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பச்சை எல்லாத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கீங்க.
இப்போ இதுதான் காஞ்சி போச்சே தவிர இதை துளுத்துருக்கு போச்சு. அது அப்படியே கறி மாதிரி இதை இருக்குன்னா இதை கொண்டு போட்டு.
நம்ம ஏற்கனவே ஒரு கட்டு போட்டு வந்துட்டோம். இந்த கட்டு தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
மேலே மாட்டிக்கிச்சுங்க இந்த முருங்கை மரத்தில். நான் பில்லு போட்டு ஃபஸ்ட்டு போனேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மாட்டை வந்து பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் நானே பார்த்தேன். தங்க மயிலை அறுத்துக்கின்னு போயிட்டாங்க. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் கரும்பு போட்டு அதில் உளுந்து விரைச்சிருக்காங்க. அதில் ஒரு ஓரமாக மெரிச்சிட்டாங்க அவ. கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் மேய்ஞ்சா கூட அது ஒரு பக்கம் துளுத்துரும்.
பா பா.
ஆனால் ரெண்டு ரெண்டு இலையில இப்போ தான் இருக்குது. அது அதுக்குள்ளே அவள் மேய்ஞ்சிட்டா. அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. வர வர அடங்கவே மாட்றா தங்கமயில். அவ்வளோ சீக்கிரம் இவ கையில் கிடைக்கவே மாட்டா. இவ பண்ணுற வேலையை பாருங்க. இவ எப்பயுமே அவளை முட்டினே தான் இருப்பாளே. ஆனால் அவள் அப்பாவிங்க.
நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க, லைக் பண்ண மாட்றீங்க. நம்ம வீடியோவில் இருக்க குறைகளையும் நிறைகளையும் சொல்லத்துக்கு நம்ம கமெண்டில் சொல்லலாம், அதையும் சொல்ல மாட்றீங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போங்களேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தினமும் சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் யாரும் பண்ண மாட்றீங்க. அவ்வளோதாங்க. இப்போ இருக்க கொஞ்சம் பில்லு எடுத்துகிட்டு போய்ட்டு கன்றுக்குட்டிக்கு போட போகிறேன். நான் உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி நம்ம வீடியோவை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளோடு உரையாட மீண்டும் சந்திப்போம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.